கன்னி ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. வெள்ளை மனசு கொண்டவங்க, ஈஸியாக எல்லாரையுமே நம்பக்கூடிய பழகக்கூடிய கன்னி ராசிக்காரங்க. இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, நலமாகவும் வளமாகவும் வாழணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை இப்போ நான் தொடங்குறேங்க. கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தெளிவு இந்த பதிவின் மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி ஏழு நாள் வக்ரகதியில் இருந்தாருங்க. உங்களுக்கு வக்ர நிவர்த்தி இப்போ ஆகியிருக்காரு. சனி பகவானினுடைய இந்த மாற்றம் கன்னிராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் இந்த மாதிரி சொல்கிறேங்க. வெள்ளை மனசு கொண்டவங்கன்னு சொல்லிட்டேன், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பக்கூடியவங்க. இதனாலேயே பல கஷ்டங்களுக்கு ஆளாகி இருக்காங்க. ஆனால் சனி பகவான் இப்படிப்பட்ட ஆட்களை பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக பிடிக்காதுங்க. இது வந்து உண்மை. ஏன் அப்படின்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உழைக்கணுங்க, எப்பவுமே விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏமாற்றவங்களை சனி பகவானுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஏமாத்துறவங்களையும் பிடிக்காது, ஏமாறுறவங்களையும் பிடிக்காது. அப்போ என்ன பண்ணணும்? கன்னிராசி கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கணும். சனியோட வக்ரகதியில் நம்ம அப்படிப்பட்ட ஒரு வேலை செஞ்சோமோ, பிறவியிலிருந்தே எல்லாரையுமே ஈஸியாக நம்பி நம்பி ஏமாந்து போனவங்க. அம்மா அது என் நேரமோ என்னவோ, நாங்கள் எல்லாரையுமே ஈஸியாக நம்பிடுறோம், எங்களால் வந்துட்டு ஒருத்தவங்கள சந்தேகப்படவே முடியறதில்ல அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? உண்மைதாங்க, அதையும் மறுக்க முடியாது. அது உங்களுடைய குணம், ஏமாத்துகிற குணம். அதுனா ஏமாந்து போகிற அளவுக்கு நம்ம இலகன மனசுக்கு சொந்தக்காரங்க. ஸோ இந்த நேரத்தில் கன்னி ராசிக்கு ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெரியப்படுத்திக்கிறேங்க. சனி இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லவங்க கெட்டவங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கு உண்மையாக இருக்கா? நீங்கள் இது நாள் வரைக்கும் நம்பிக்கிட்டு இருந்தவங்க அந்த நம்பிக்கைக்கு உரியவங்களா? உங்களை ஏமாற்றி நிறைய விஷயங்களை சாதிக்கிறாங்க. முக்கியமாக பண விஷயத்தில் அவங்களுக்கு உண்மையாகவே பண தேவைகள் இருந்து தான் நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் அவங்க உங்களுக்கு தானா? இப்படி நிறைய விஷயங்களை சனி பகவான் படம் போட்டு காட்டிடுவாருங்க. இந்த பிக் பாஸ் எல்லாம் நடக்குது இல்லையா, குறும்படம் போல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படிப்பட்ட இந்த நேரம் காலம் உங்களுக்கு சில கிரகங்களினோட அமைப்போடு சேர்த்து சனி பகவான் சோதனையை நிறுத்திட்டு உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்க ரெடியாக இருக்காருங்க. என்னம்மா சொல்கிற, சனி பகவான் எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறாரா? நான் என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு ஆச்சரியத்தோடு இருக்கீங்களா? கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்குங்க. இப்போ கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதன் யாருங்க? உங்களினோட அதிபதி தான் வந்து புதன்.
உங்களுக்கு நவ நவ அம்சத்தில் புதன் எப்படி இருந்தால் உங்களுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தோன்னா, அவர் எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு நல்லது தாங்க. புத்தி, தொழில், கணக்கறிவு, வர்த்தகம், பேச்சு திறன், உடலமை இது எல்லாத்தையுமே தீர்மானிக்கக்கூடிய அமைப்பில் புதன் நிற்கிறாரு. அதே சமயம் சனி நவாம்சத்தில் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தோன்னா, வாழ்க்கையை நிலச்சி தர்றதுக்கு கொஞ்சம் தர்மம் கொடுத்து உழைப்புக்கு உண்டான பலனை கொடுக்கறது. தீர்மானம், தொழில்னா இவரால் மட்டும்தாங்க நியாயப்படுத்த முடியும். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் புதன் ப்ளஸ் சனி சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு சாதாரண யோகமாக நீங்கள் பார்க்க முடியாதுங்க. ஜோதிடத்தில் அறிவு, பொறுமை, ஆழமான முடிவு, துல்லியமான கணக்கு, மிக சக்தி வாய்ந்த இனவுங்க. கன்னிக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய வளம் தான் கிடச்சிருக்குது. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் புதனோட அடிப்படையான ராசிங்க. புதன் அப்படின்னாவே என்னங்க? மூலக்காரங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுப்பாருங்க. என்னது? அனுபவத்தை கொடுப்பாரு. ரெண்டும் இப்போ சேர்ந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் அடுத்த பத்து வருஷத்துக்கு உங்களை முன்னாடி கொண்டு போய் வெற்றியை கொடுக்குங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வு இப்போ கிடைக்க போகுது. நிரந்தரமாக சனி என்ன பண்ணுவார்னா தாமதிப்பார், புதன் முடிவு செய்ய வைப்பார். ரெண்டு பேருமே சேர்றதுனால வெற்றிங்க. கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது நிலச்சி இருக்குங்க. நீங்கள் படிக்கிறதுலேருந்தே ஒரு புதிய ஆழம் வந்து வரும். பார்க்குறதுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருப்பீங்க, ஆனால் பலவிதமான டெக்னிக் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தொழில் செய்கிறீங்க அப்படின்னா புதன் சனி யோகம் அப்படிங்கிறது பகுத்தறிவு, management, authority, finance, medical, auditing எல்லா துறைகள்லையுமே மாஸ் காட்டுவீங்க. சக்ஸஸ் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்குதுங்க. அதனால் உங்களுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி உங்களை வந்து ஒரு ஸ்பெஷலான யோகம் அப்படின்னு சொல்லலாங்க. பெரிய பதவி, உயர்ந்த சம்பளம், அரசாங்க வேலைவாய்ப்பு, பெரிய பெரிய பொசிஷன், உயர் பதவிகள், பொறுப்புகள் எல்லாமே வருங்க. இந்த consulting, auditing agency, medical line எல்லாத்துலேயுமே நல்ல வளர்ச்சி. அதாவது கன்னிராசி எந்த துறைகளில் இருந்தாலுமே சரி, உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டுங்க, ஒரு உச்ச நிலைக்கு போவீங்க. நிலையான திருமணம், நீண்ட ஆயுள், உயர்வான தொழில், புரியுதுங்களா? சொல்லப்போனால் சனி வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே கட்டுக்குள்ளே வந்து கிரக அமைப்புகளை புரட்டி போட்டு இந்த வருஷத்தில் நீங்கள் வரலாறு காணாத அளவுக்கு உயர்வை பார்க்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்ட சக்திகள் உங்களுக்கு பலம் பெறுங்க. கட்டடத்தில் புதிய சனி, புதன், சனி இந்த ரெண்டு ராசி அமைப்புகள் ஒன்றாய் இணைகிற வீர சக்தியை கொடுக்கக்கூடிய நேரங்க. இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அரிதாக செயல்பட போகுதுங்க. முதன்மையான சாதாரணமாக அறிவு, வர்த்தகம், கணக்கு, மருத்துவம், புலமை கொடக்கூடிய கிரகம் இப்போ பார்க்கணுமே, சனியும் இப்போ அதில் பயணம் பண்ணுறாருங்க.
புத்திசாலியாக பார்த்தாலும் பயம் வரும், அதே மாதிரி கோபக்காரங்களை பார்த்தாலும் பயம் வரும். இது ரெண்டுமே சேர்ந்தவங்க தாங்க சனி பகவானும் புதன் பகவானும். கண்ணில் இந்த ரெண்டு கிரகங்களும் செயல்பட்டாதான் கொஞ்சம் வேகமாக இருக்குங்க. ஸோ எதிரிகளை வெல்ல முடியும். கடன் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையுங்க. வேலையில் ஆரோக்கியம் மேம்படும். மிக மிக சக்தி வாய்ந்த இடமாக கன்னிக்கு வேலை செய்யுதுங்க. குரு மறைமுகமாக உதவிகளை தர்றாரு. செவ்வாய் பார்ட்னர்ஷிப்பை ஏற்படுத்துகிறாரு. சூரியன் சுக்கிரன் தொழிலில் வெற்றியை கொடுக்குறாங்க. புதன் கன்னிராசிக்கு பணமும் பரிசும் சரி, வேலையும் சரி, அங்கீகாரம் கிடைக்குதுங்க, வளர்ச்சி கிடைக்குதுங்க. சனி வக்ரம் அப்படின்னா என்னங்க? இது வரைக்கும் என்ன பண்ணார்? வேலையில் மனக்குழப்பம், தாமதம், செலவு அதிகம், பண பழைய கஷ்டங்கள், பல கஷ்டங்கள் நினைவுக்கு வர்றது, எதிர்ப்பு சக்தி குறையிறது, இந்த மாதிரி வக்ர நிவர்த்தியினால் எல்லாமே முடிவு தடையாக இருந்துச்சுங்க. எதிரிகள் மறையுது, உடல் நலன் சீராக இருக்க போகுது, நிலையான வேலை கிடைக்குது, பணவரவு அதிகமாகுது, முடிவெடுக்கக்கூடிய திறனில் குளிர்மையாக செயல்பட போகிறீங்க. ஒரு வாள் போல் இந்த முடிவெடுத்தால் இது வந்து நமக்கு கண்டிப்பாக வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி தன்னோட புத்தி புதன் மகனுடைய சக்தி அஞ்சு மடங்கு அதிகங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களை காக்கக்கூடிய அமைப்பில் வந்து நிற்கிறாருங்க. சனி உங்களுக்கு அஞ்சாவது ஆறாவது வீட்டுக்கு சொந்தக்காரர், புதன் உங்களுக்கு அதிபதி. ரெண்டு பேரும் வந்து நண்பர்கள் இல்லை, ஆனால் ஜோதிட ரீதியாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா ஒரு விசேஷம் நடக்குங்க. அறிவை தரக்கூடிய புதனும் ஆழம் பொறுப்பு பொறுமையை தரக்கூடிய சனி பகவானும் சேர்றதுனால வல்லமை, ஆழம், வெற்றி கன்னிராசிக்கு இது பொற்காலம் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரியுதுங்களாங்க. ஸோ புதன் பத்து பதினொன்றாம் வீட்டில் சுழன்று சனி ஆறாவது வீட்டில் நிலையாக நிற்கிறாருங்க. ரெண்டு பேரும் நேரடியாக தொழில், கடன், நேர்மை, அறிவு இது எல்லாத்தையுமே சாத்தியங்களை உருவாக்குறாரு, உங்களை சாதிக்க வைக்கிறாருங்க. புதன் பலம், திட்ட பலம், சனி பலம், காலபலம் ரெண்டுமே சேரும்போது முயற்சி வந்து வெற்றி தருதுங்க. எதிரிகள் எல்லாமே தன்னால் தொலைஞ்சு போவாங்க. வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே தானாக சரியாகுங்க. பேசியே காரியம் சாதிச்சிருவீங்க. கணக்கு போட்டு சம்பாதிப்பீங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு மதிப்பு கூடுங்க. தொழிலில் எதிர்பார்க்காத வெற்றி இருக்குது. உழைப்புக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வெற்றி கிடைக்குங்க. சனி பகவானினுடைய முழு கருணை பார்வை முக்கியமான அமைப்புங்க உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் தவிர்க்க வேண்டியது தேவையில்லாமல் இந்த ஓவர் திங்கிங் பண்ணுறது, அதே மாதிரி தேவையில்லாமல் யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, ஆனால் எனக்கு குழந்தை பாக்கியம்னு ஒன்று கிடைக்கவே இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. வேலை இல்லாமல் வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. கன்னி ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான யோகம் தரக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்குங்க.
கன்னி ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வண வணக்கங்க. உங்களுடைய பிறவி குணமே சாந்தமும் அமைதியும் உடையவங்க தாங்க கன்னி ராசிக்காரங்க. எப்பவுமே வியாபார சிந்தனை கொண்டவங்க. இவங்க ஒரு இடத்துக்கு போகிறாங்கன்னா கூட அந்த இடத்துல ஏதாவது ஒரு காரியம் இருந்தால் மட்டும்தான் போவாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருக்கிறதுல கன்னி ராசி முதன்மையானவங்க. ரொம்பவே அதிபுத்திசாலிங்க. ஒரு விஷயத்துடைய ஆதி முதல் அந்தம் வரைக்கும் அது எங்கே தொட்டால் எங்கே முடியும் அப்படிங்கிற வரைக்கும் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. ஒரு இதில் பார்த்தா மற்றதில் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரிஞ்சுக்கக்கூடிய ஞானம் கொண்டவங்க. ஆனாலுமே கன்னியை பொறுத்த வரைக்கும் அன்புக்கு அடிமையானவங்க. ஒருத்தரை வந்து கண்மூடித்தனமாக நம்புவாங்க. அதுவே அவங்க வாழ்க்கையில் பெரும் துன்பத்திற்கும் துயரத்திற்கும் காரணமாக நிற்கிது. இருந்தாலுமே மறுபடியும் மறுபடியும் ஏமாந்து போகிறாங்க. இப்படிப்பட்ட கன்னி ராசிக்கு இப்போ என்ன நடக்க போகுது? ஒரு யோகம் உங்களுடைய வாழ்க்கையை கொஞ்சம் சிறப்பாக மாற்ற போகுதுங்க. கொஞ்சம் இல்லை, அதிகமாகவே. ஏன்னா லக்ஷ்மி நாராயண யோகம் என்னதான் வந்து கிரக நிலைகள் நமக்கு சாதகமாக இல்லாத நேரங்களில் ஒரு சில கிரகங்களினுடைய சேர்க்கை, ஒரு சில கிரகங்களினுடைய பார்வைகள் சில சமயங்களில் ஒரு விதமான யோகங்களை கொடுக்கும். அதே மாதிரி இந்த நான் சொன்ன இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறது ரொம்ப வலிமையான மங்களகரமான நற்பலன்களை அதிகமாக தரக்கூடிய யோகங்க. இதுதான் கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட பலன்களை அள்ளி தரப்போகுது. அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. முதல்ல இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னா என்ன? ஜோதிடத்தில் மிக அதிசயமான சக்தி நிறைந்த அபூர்வமான ஒரு யோகங்க. இதை பற்றி பேசும்போதெல்லாம் ஒரு தனி காந்த ஈர்ப்பு மாதிரி ஒரு உணர்வு வருங்க. யோகம் உருவாகக்கூடிய தருணங்களில் செல்வ அதிர்ஷ்டமும் நிரந்தர சாம்ராஜ்யமும் வாழ்க்கையில் முன்னேற்ற சக்தியும் சேர்ந்து செயல்படுங்க. ஸோ லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னா தனசெழிப்பு, ஆதரவு, நல்ல அதிர்ஷ்ட சக்தி ஒன்று கூடி அரிய செல்வ யோகம் தாங்க இந்த யோகம். இது எப்போ உருவாகும் அப்படின்னா குரு சுக்கிரன் ஒருத்தரை வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஆதரிக்கிறாங்க அப்படின்னா அந்த நிலையில், அதே மாதிரி புதன் மற்றும் சுக்கிரன் இதன் காரணமாக யோகங்களை உருவாகுங்க. நிதி வளமும் மன அமைதியும் வர்த்தக ரீதியான பண வருமான முயற்சியும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. இதில் வந்து குறிப்பாக கன்னி ராசிக்காரர்களுக்கு வலுவான சக்தி, மிகவும் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க.
உங்களுடைய பழைய கர்ம வினைகள் ஏதாவது இருந்தால் கூட அது விலக போகுது. அந்த அளவுக்கு உற்சாகத்தை தரக்கூடிய ஒரு யோகம். முதல்ல பணம் வருமானத்தில் பயங்கரமான உயர்வை கொடுப்பாங்க. தடைப்பட்ட இடங்களில் உங்கள் பணம் வரலை, மாட்டிக்கிச்சு அப்படின்னா கூட அந்த பணம் வர தொடங்குங்க. அதாவது தடைப்பட்ட பணம் மட்டும் இல்லை, நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கூட லாபம் இப்போ வந்து உங்களை வந்து சேரும். புதிய வருமான வாய்ப்புகள் திறக்குங்க. வியாபாரிகளுக்கு பெரிய பெரிய ஆர்டர்கள் கிடைக்கும். வேலையிலையும் சரி தொழிலையும் சரி முன்னேற்றம் வரும். உயர்நிலை அதிகாரிகள் கிட்ட ஆதரவு கிடைக்குங்க. யோசனைகளை எல்லாருமே ஏற்றுக்குவாங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்க போகுது. வேலையை மாற்றிக்கலான்னு விரும்புகிறீங்களா? இப்போது அதற்குண்டான நேரந்தாங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட போகிறீங்க. கடன் வந்து குறைய ஆரம்பிக்கும். அதே போல் திருமணத்திற்காக காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையுங்க. ஆல்ரெடி திருமணமானவங்க துணையார்கிட்ட சண்டை சச்சரவு இருந்தால் கூட அது எல்லாமே இப்போ மறையுது. அந்யோன்யம் அதிகமாகுது. புதிய உறவுகள் உறுதியானதாக மாறப்போகுதுங்க. ஆரோக்கியம், பழைய உடல் சோர்வு குறையுது. மன அமைதி அதிகமாகுது. தலை மற்றும் மன அழுத்தம் இப்போ குறையுதுங்க. உண்மையிலேயே சுக்கிரன் வந்து லக்ஷ்மியினுடைய அம்சங்க. குரு வந்து நாராயணனுடைய அம்சம். இந்த ரெண்டு பேரும் நல்ல திசையில் சேரும்போது அதிர்ஷ்டம் ப்ளஸ் நிதி ப்ளஸ் ஆதரவு மூன்று சக்திகளுமே ஒன்றா ஆகி கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலுமே கவலைகள் இருந்தாலுமே அது எல்லாமே உடைப்படுதுங்க. அதிர்ஷ்டத்தை உருவாக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளிக்கிழமைகள் தோறும் வெள்ளை மலர்களால் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா வளம் உண்டு, நலம் உண்டுங்க. வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு, அதே மாதிரி புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாள் வழிபாடு, கூடவே அனுதினமும் கன்னி ராசிக்காரங்க துளசி செடிக்கு நீரை அர்ப்பணம் பண்ணும்போது இது வந்து யோக பலன்களை அதிகரிக்குங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே கூடிய சீக்கிரமாக உங்கள் கைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு பலன்களை அதிகரிக்கும். இதோட இன்னும் நிறைய விஷயங்களை சேர்த்து பார்க்கலாங்க. உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஆண்களோ பெண்களோ கன்னி ராசிக்காரங்க சம்பளம் வந்து சரிவர வராமல் அவதிப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போது அந்த நிலுவையில் இருக்கக்கூடிய சம்பள பணம் உங்கள் கையில் வரும். வியாபாரிகளுக்கு எதுவுமே செய்ய முடியாது. என்ன பண்ணாலுமே பெருசாக வந்து வியாபாரத்தை இழுத்து மூடிட்டு போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருந்திருக்கும். நஷ்டம் வந்திருக்கும், கஷ்டம் வந்திருக்கும். இப்போ அது எல்லாமே சரியாகுதுங்க.
உங்கள் வேலைகள் எல்லாமே திட்டமிடுதலோட வியாபாரம் விருத்தியாகுங்க. குடும்ப தலைவிகளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த எல்லாமே இப்போ நடக்கும். புதுசாக நகை சீட்டு போடுவீங்க, புதுசாக நகை வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் வண்டி வாகனத்தில் போகும்போது கவனம் தேவைங்க. அதே மாதிரி கலைஞர்களுக்கு ஒரு சிலர் வந்து உங்களுடைய திரைப்படத்தில் முதலீடு செய்ய பெரிய தயாரிப்பாளர்கள் இப்போவும் முன் வருவாங்க. இருந்தாலுமே உங்களினுடைய வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதே மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் பெரிய பெரிய போட்டித் தேர்வுகள் எல்லாமே இப்போ வந்து கிளியர் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வாய்ப்புகள் வந்து சாதகங்க. எல்லா விஷயத்தையும் ஈஸியாக கிளியர் பண்ணிடுவீங்க. அரசாங்க உத்தியோகம் நிச்சயம். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னொரு பரிகாரம் சொல்கிறேங்க. பைரவருக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவரோட பாதங்களில் மிளகு வச்சு வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. இதோட இனி கன்னி ராசியோட வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் பல வகைகளில் வளர்ச்சியும் அமையுங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகமாகும். புதிய முயற்சிகள் எல்லாமே ஈஸியாக நிறைவேறுங்க. வெற்றியும் அடையும். எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அந்யுன்யம் அதிகமாகும். சிலர் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குங்க. பிரிந்திருந்த கணவன் மனைவி இப்போ ஒன்று சேருவீங்க. திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை திட்டமிட்டபடியே நடத்தி முடிப்பீங்க. உறவுக்காரர்கள் மற்றும் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளிமாநிலங்களில் இருக்க புகழ்பெற்ற புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டு இருந்த உடல் உபாதைகள் நீங்குதுங்க. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம். அதே மாதிரி அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை காணப்படும். உங்களுடைய வேலைகளில் உற்சாகமாக ஈடுபடுவீங்க. உயர் அதிகாரிகளினுடைய ஆலோசனை உங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் எல்லாமே இப்போ கிடைக்கும். உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் ஏற்றுக்குவாங்க. இது தொழில் பண்ணுறீங்க, வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னா எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்க வகைகளில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். புதிய முயற்சிகள் கூட வெற்றியை கொடுக்கும். சக வியாபாரிகளால் உங்களுக்கு இருந்த மறைமுக போட்டிகள் இப்போ விலகுங்க. இதோட வரவு செலவில் அதீத கவனம் தேவை. இதோட குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி இருக்குங்க. புதுசாக ஆடை உபகரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க.
ஏதாவது அடகு வச்சிருக்கிற நகைகளை மீட்டெடுப்பீங்க. விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் கணவர் வகையில் அன்பும் ஆதரவும் பெருகும். கணவர் வீட்டு மத்தியில் உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் கூடும். அலுவலகத்துக்கு போகக்கூடிய பெண்களுக்கு பல வகைகளில் அனுகூலம் இருக்குங்க. கன்னிராசி நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானையும் விநாயகர் பெருமானையும் வழிபாடு பண்ணணுங்க. குறிப்பாக முருகப்பெருமானுக்கு செவ்வல் செவ்வரளி மலர்களால் அர்ச்சனை செய்கிறதும் கந்தசஷ்டி கவசத்தை பாடுறதும் நன்மையை ஏற்படுத்துங்க. எல்லாத்துக்கும் மேலே இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படிங்கிறதே வந்து குறிப்பாக பொருளாதாரத்தில் தாங்க அதிகப்படியான உயர்வை பார்க்க முடியும். ஸோ பொருளாதாரத்தில் நிச்சயமாக உயர்வடைய போகிறீங்க. ஆனால் கொஞ்சம் பொறுமை அவசியங்க. எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்கக்கூடாது. மற்றபடி வீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மொத்தத்தில் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. யாரையுமே நம்ப வேண்டாம். பண விஷயத்தில் ரொம்ப கரராக இருந்துங்க. சூழ்.